ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி அரை கிலோ வடி பிரியாணி பாஸ்மதி அரிசியில் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போது முன்னாடி பீஃப், இதை அரை கிலோ போன்லெஸ்ஸாக எடுத்து இதை நல்லா மூணுக்கு நாலு முறை அலசி அப்படியே இதை எடுத்து குக்கரில் வேக வைக்கணும். இந்த வீடியோவை தாய்மார்கள் நீங்கள் பார்த்தா கூட வீட்டில் இந்த மாதிரி செய்து கொடுத்தால் உங்கள் பிள்ளைகள், கணவர் யாரும் ஹோட்டலில் போய் சாப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள். இந்த கறி அலசி எடுத்துட்டோம், குக்கரில் வேக வைக்க போகிறோம். கறியை வேக வைக்கிறதுக்கு ஒரு பத்து கிராம் அளவில் உப்பு, அதாவது ஒரு டீஸ்பூன் கல் உப்பு, கல் உப்பு தான் பிரியாணிக்கு சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சமாக புதினா தழை, கொஞ்சமாக பச்சை மிளகா, இது கூட இஞ்சி பூண்டு சாந்து, அதாவது நம்ம இந்த பிரியாணிக்கு எடுத்த ரேஷியோவில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து இது கூட இப்போ நான் ஒரு வாட்டர் பாட்டில் காமிச்சேன் இல்லையா, இதில் அரை லிட்டர் தண்ணி எடுத்து இந்த கறி கூட சேர்த்து வேக வைக்கிறேன். ஏன் அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேன்னு வீடியோவை பாருங்கள். இப்போது நம்ம குக்கரை மூடி விசிலை செக் பண்ணிவிட்டு அடுப்பு பற்ற வச்சிட்றோம். சின்ன குக்கர், இந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக சின்ன சின்ன விஷயத்தை நோட் பண்ணணும். இந்த பர்னர் கொஞ்சம் பெருசு, நீங்கள் அதிகமான அனல் வைக்கும் போது விசில் டக்கு டக்குன்னு வந்துடும். ஆனால் உள்ள கறி சரியான முறையில் வேகாது. அதனால் குக்கருக்கு ஏற்ற மாதிரி அனலை குறைச்சி வச்சு நீங்கள் விசில் விட்டால் தான் சரியான பக்குவம் வரும். எத்தனை விசில் விடணும்னு சொல்லி சொல்கிற வீடியோவை பாருங்கள். இப்போ யூனிட்டி பாஸ்மதி அரிசி அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். நம்ம வடி பிரியாணி செய்யும் போது அரிசியை அளக்க தேவையில்லை. பாருங்கள், அரிசி எவ்வளோ குச்சி குச்சியாக அந்த மூக்கு உடையாமல் இருக்க பாருங்கள். அந்த மாதிரி அரிசி எடுத்தால் தான் உங்களுக்கு அந்த அரிசி நல்ல உதிரியாக உபிரியாக கிடைக்கும். இந்த அரிசியை முன்னாடி நல்லா மூணு முறை தண்ணி ஊற்று பிசைஞ்சி தண்ணியை வடிகட்டிட்டு ஊற வச்சிடணும். எப்போவுமே பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சிருங்க, அப்போ தான் நல்லா சூப்பராக கிடைக்கும். இந்த கறியை பொறுத்து விசில், அதாவது இளம் கறியாக இருந்தால் நாலு விசில் போதும். கொஞ்சம் கறி முத்தன கறியாக இருந்தால் அஞ்சுலேருந்து ஆறு விசில் கண்டிப்பாக விடுங்க. தனியாக வடிக்கிறதுக்கான வட்டா, அதாவது நம்ம இந்த நிறைய பேர் இந்த வட்டா சைஸு என்ன என்னன்னு கேட்குறீங்க. ஒரு கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு ரெண்டு கிலோ வட்டாவில் செய்யணும். அரை கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கிலோ வட்டாவில் செய்யணும். விளக்கமாக சொல்கிறேன், வீடியோவை பாருங்கள். இப்போது இந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றுறோம். இங்கே அரை கிலோ செய்ய போகிறோம். ஒன்றரை லிட்டர் தண்ணி, ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணி. இங்கே அரை கிலோ அரிசி செய்ய போகிறோம் இல்லையா, இதுக்கு வாட்டர் பாட்டிலை அளந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி கரெக்டாக ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் மினரல் வாட்டர் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்ல யூனிக்கான டேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த தண்ணியில் உப்பு, பச்சை மிளகா, புதினா தழை, இதில் பட்டைகிராம் ஏலக்காய் சேர்க்கணும். இங்கே நான் அரைச்ச பவுட்ரு சேர்க்க போகிறேன். அரைச்ச பவுட்ரு தண்ணியில் சேர்க்கக்கூடாது. இங்கே ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றியாச்சு. இந்த தண்ணியில் உப்பு அளவு, அரை கிலோ அரிசிக்கு இருபது கிராம் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு தண்ணியில் சேர்த்துக்கிட்டேன். அனலை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தண்ணி ஒரு பக்கம் சுட்டுக்கிட்டே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், வடி பிரியாணி செய்கிறதுக்கு அந்த வட்டாவும் வட்டா மூடியும் நமக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் தம் ப்ராசஸ் நமக்கு சூப்பராக இருக்கும்.
இங்கே வட்டா எடுத்துக்கிட்டேன்.
தெளிவாக இன்னும் சொல்கிற வீடியோவை பாருங்கள். இப்போது அந்த வட்டாவை நம்ம அடுப்பு பற்ற வச்சு நூறு எம்எல் எண்ணெய், கண்டிப்பாக நீங்கள் அந்த அரை கிலோ அரிசிக்கு நூறு எம்எல், ஒரு கிலோ அரிசிக்கு இரநூறு எம்எல் பட்டை கிராம் அரைச்ச பவுட்ரு இங்கே சேர்க்க போகிறேன். எண்ணெயில் சேர்க்காதீங்க, கலர் மாறிடும், உங்களுக்கு தீச்சல் பிடிக்கிற மாதிரி இருக்கும். பச்சை மிளகா மூணு சேர்த்துக்கங்க, நடுவில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் நமக்கு வெடித்து மேலே படாமல் இருக்கும். ஒரு கிலோ பாஸ்மதி அரிசிக்கு நானூறு கிராம் வெங்காயம். இங்கே அரை கிலோ செய்கிறோம். நான் இரநூறு கிராம் வெங்காயம் எடுத்து பொடியாக வெட்டி சேர்த்துட்டேன். இது கூட புதினா தழை, புதினா தழை கூட மல்லித்தழை சேர்க்கணும். எனக்கு கிடைக்கல, ஆனால் கண்டிப்பாக புதினா மல்லித்தழையை இந்த வெங்காயத்து கூட சேர்த்து வதக்குங்க. நமக்கு அந்த கறி வெந்துடுச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் அளவுக்கு மட்டனாக இருந்தாலும் சரி பீஃபாக இருந்தாலும் சரி வேக வச்சு சேர்த்துக்கங்க. அப்போ தான் நமக்கு அந்த வேகலை அப்படின்ற ஒரு பிரச்சனையே இருக்காது. அது இல்லாமல் வேகும் போது அந்த தண்ணியில் தெரியும் மினுமினுப்பு, அதிகமான அந்த எசன்ஸ் ஃபேட் எசன்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி கூட கொஞ்சம் எண்ணெயை குறைச்சிக்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், நிறைய விஷயம் சொல்கிறேன் சின்ன சின்ன டிப்ஸாக. இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். நிறைய பேர் பொன்னிறம்ன உடனே பகோடா மாதிரி அதிக பொன்னிறமாக வதக்கிறீங்க. அப்படி வதக்கக்கூடாது. அந்த வெங்காயம் கார்னர் ஓரமாக பொன்னிறமாக வந்த உடனே நீங்கள் அரைச்சி வச்சுட்ட இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு சாந்து ஒரே ரேஷியோவில் சேர்க்கணும். எல்லா அளவும் தெளிவாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே சொல்லாத சில வார்த்தைகளையும் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போது இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்குறோம். சேர்த்துட்டு அப்படி அந்த வெங்காயத்து கூட வதங்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு தனியாக கிடைக்கும். இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே நமக்கு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு கிளறி காமிக்கிறேன். இதே மாதிரி தான் நீங்கள் தக்காளி சேர்க்குற வரைக்கும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சமாக அடி பிடிச்சிட்டாலும் அந்த இடத்துல திரும்ப திரும்ப சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கிற தன்மையை உருவாக்கிட்டே இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு வதங்கும் போது உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு ஒரு கிலோ அரிசிக்கு நாற்பது கிராமு, அரை கிலோ அரிசிக்கு இருபது கிராமு, ரெண்டு டீஸ்பூன்னு கல் உப்பு. கண்டிப்பாக கல் உப்பு தான் சேர்க்கணும். இந்த இடத்துல வதக்கிட்டே இருக்கும்போது நமக்கு லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நம்ம எடுத்து வச்சிருந்த தயிரை சேர்த்திங்கன்னா அந்த அடி பிடிக்காமல் நமக்கு திரும்பவும் நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி நமக்கு க்ளீனாக வட்டா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், தயிர் ஊற்றி அந்த லேசாக அடி பிடிச்சதெல்லாம் சுரண்டுறேன். அப்படியே நமக்கு சூப்பராக அந்த மசாலாலாம் பிரிஞ்சு வந்து எப்பவும் போல் நமக்கு அந்த அடி பிடிக்காமல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக அந்த இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு நடுவில் வரும் பாருங்களேன், அந்த மாதிரி எண்ணெய் பிரியணும். அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும்.
தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி மசியும் போது இது கூட தனி மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன், அதாவது எட்டு கிராம் இல்லை பத்து கிராம் அளவுக்கு சேர்க்கணும். அந்த தக்காளி குழையும் போது தனி மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு நேச்சர் பிரியாணி கலர் கிடைக்கும். நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த வெங்காயம் வதங்கும் போது எண்ணெய் கூட சேர்த்துக்கலான்னு சொல்லி. கண்டிப்பாக சேர்க்கலாம், கலர் நல்லா கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த அடி பிடிக்கிற மாதிரி ஒரு கருப்பாக ஒரு தன்மை வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் உங்களுக்கு சீக்கிரமாக அடி பிடிக்கும். அதனால் இந்த இடத்துல சேர்க்கும் போது நல்ல கலர்ஃபுல்லான கலர் கிடைக்கும். அந்த பட்டை கிராம் ஏலக்காய் தூள் அரைச்ச பவுடர் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி தக்காளி வதங்கும் போது சேர்த்திங்கன்னா சூப்பரான வாசனை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எண்ணெயில் சேர்த்தா கருப்பாக கலர் மாறிடும். இங்கே சேர்க்கும் போது அந்த தன்மை நடக்காது. தக்காளி பாதி வதங்கின உடனே நம்ம வேக வச்சிருந்த அந்த பீஃபை அள்ளி தண்ணி இல்லாமல் எடுத்து அந்த மசாலா கூட சேர்த்து வதக்கி வேக வைக்கணும். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் மசாலாலாம் கறியில் நல்லா அப்சர்வ் ஆகி நமக்கு சாப்பிட்றதுக்கான ஒரு தனித்துவமான சுவை கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இந்த வேக வச்ச தண்ணியை தான் நீங்கள் பிரியாணியில் சேர்த்துக்கணும், மறந்துடாதீங்க. அதில் தான் இந்த கறியோட பாதி அந்த சத்து சுவை எல்லாமே இருக்குது. நிறைய பேர் ஊற்ற மறந்துட்டு சாதாரண தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஐயையோ ஊற்றலையேன்னு சொல்லி யோசிப்பாங்க. முன்னாடியே நம் கண் எதிர சேர்க்க வேண்டிய அனைத்து பொருளும் வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் மறக்காமல் சேர்ப்போம். புதுசாக செய்யும் போது நம்ம அந்த ஏதோ ஒரு பொருளை தூரமாக வச்சுட்டு அதை மறந்துடுவோம். உப்பு காரம் செக் பண்ணணும். ஒரு டீஸ்பூனில் எடுத்து பார்க்குறேன். உப்பு எப்படி இருக்குன்னா அப்படியே ஒரு துடிப்பு அதிகமாக, ஐயோ உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கே அப்படி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த ரைஸை வடித்து சேர்க்கும் போது உங்களுக்கு சரியான அளவில் அந்த உப்பு காரம் கிடைக்கும். இப்போது அந்த தண்ணியை ஊற்றி மசாலா லேசாக கொதிக்கும் போது அனலை ஸ்லோவில் வச்சுட்டு இப்போ உல தண்ணிக்கு நம்ம அரிசி போட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னாடியே நீங்கள் ஸ்லோவில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருந்தா தான் நீங்கள் அந்த மசாலா ரெடியான உடனே அனலை அதிகமாக வச்சு உடனே ரைஸை போட்டு வேக வச்சு எடுக்கிற டைம் கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணிலையும் உப்பு செக் பண்ணணும். அதே மாதிரி தான் இதுலேயும் ஒரு துடிப்பு அதிகமாக இருக்கணும். கண்டிப்பாக அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு சரியான பதத்தில் உப்பு காரம் உங்களுக்கு பிரியாணியில் கிடைக்கும். தண்ணி நல்லா கொதி வந்த உடனே தான் அரிசி சேர்க்கணும். தண்ணி கொதை கொதிக்காமல் நீங்கள் அரிசி சேர்க்காதீங்க. இப்போ பாருங்களேன், உங்களுக்கு அரிசி சேர்த்து அள்ளி காமிக்கிறேன். அந்த கரண்டியில் அரிசியோட நீளம் இதுதான். அப்போது உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த வேக வேக அரு அந்த அரிசி நீண்டு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் ஸ்லோவாக மசாலா கறி கூட வெந்துக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் அரிசி நமக்கு வெந்துக்கிட்டே இருக்குது. திரும்பவும் அள்ளி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அரிசியோடு அள்ளி காமிக்கும் போது ஒரு நீளம் வந்துச்சு. இப்போது ஒரு கால் பர்சன்டேஜ் வெந்துடுச்சு. அந்த அரிசி பாருங்களேன், கொஞ்சம் வெள்ளையாகவும் நீண்டு காணப்படும். அப்போது அந்த டைமில் இன்னும் கொஞ்சம் வேக்காடை விட்டு நான் உடச்சி காமிக்கிறேன். அதாவது அரிசி மேல் வேக்காடு இருக்கணும், உள்ளே வேகக்கூடாது. அதாவது நம்ம அரிசியை எடுத்து உடைக்கும் போது அரிசி ரப்பர் மாதிரி அழுத்தணும், அரிசி ரெண்டாக உடையணும், நசுங்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த பதம், இந்த பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இது கொஞ்சமாக செய்கிறோம். இப்போ பாருங்கள், அந்த அரிசியை எடுத்து உடைக்கிற இல்லையா, அப்படியே அரிசி மாதிரி ரெண்டாக உடையுது பாருங்கள். அந்த மாதிரி உடஞ்ச உடனே அனலை ஸ்லோ பண்ணிடணும். இது கூட முக்கியமான விஷயம். இது அரிசி வடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு வடிக்கூட அந்த தண்ணியை ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஒரு பாத்திரம் இந்த மாதிரி எடுத்து பக்கத்தில் ரெடியாக முன்னாடியே வச்சுக்கணும். அரிசியை வடிகட்டும் போது அந்த தண்ணி கண்டிப்பாக நமக்கு தேவை. கடைசியாக நம்ம சாதம் வடித்து சாந்தில் போட்ட பிறகு தண்ணி பத்தலைன்னா இந்த தண்ணியை தான் ஊற்றணும். இதில் தான் அந்த உப்பு, கொஞ்சமாக அந்த பச்சை மிளகாய், புதினா வாசனை, அது மட்டும் இல்லாமல் அந்த சூடு பக்குவம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த தண்ணியை கீழே வடிகட்டிட்டு கடைசியாக தண்ணி பத்தலைன்னு சொல்லி ஆர்டினரி வாட்டர் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி நல்லா இருக்காது, சப்புன்னு போன மாதிரி ஆகிடும். நான் கறி வேக வைக்கும் போது அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சேன். அரை லிட்டர் தண்ணி ஊற்றி வேக வச்சேன். ஏன்னா நமக்கு அரை கிலோ வடி பிரியாணிக்கு மசாலாவுக்கு நானூறு கிராம் தண்ணி அளவு வேண்டும். அப்போது ஐநூறு கிராம் தண்ணி அளவு வச்சா நமக்கு அந்த தண்ணி வேந்து சுண்டும் போது ஒரு ஐம்பது நூறு கிராம் அளவுக்கு சுண்டனாலும் நானூறு கிராம் அளவுக்கு தண்ணி கிடைச்சிடும். அந்த தண்ணி, அந்த வேக வச்ச தண்ணியை தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரிசிக்கு தனியாக அளவு தண்ணி, அளவு உப்பு, மசாலாவுக்கு தனியாக அளவு உப்பு, அளவு தண்ணி இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியலன்னா திரும்ப ஒரு முறை வச்சு பாருங்கள். இப்போது அந்த வடித்த அரிசியை, அந்த சாதத்தை மேலே, அதாவது மசாலா ஒரு ஓரமாக ஒதுங்காமல் அப்படியே ஒரு மேலே வராமல் அழகாக தூவுன மாதிரி நீங்கள் மேலே தூவி கரண்டியை வச்சு இந்த மாதிரி நீங்கள் நகர்த்தி நகர்த்தி விடணும். அந்த மசாலாவில் இருக்கிற அந்த எசன்ஸ், ஆயிலு, தண்ணி இது மட்டும் அழகாக அப்படியே ஹீட்டில் மேலே வரும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் அந்த மசாலா கொதிக்கும் போதே சாதம் வடித்த அந்த வேகத்தை, அந்த சூடு பக்குவத்திலே நீங்கள் சேர்க்கணும். வடி பிரியாணிக்கு தம் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், அரிசிலாம் சேர்த்து அப்படியே நம்ம நகர்த்தி விட்டுட்டு இப்போ லேசாக இப்படி உங்களுக்கு அப்படியே கிளறி காமிக்கிறேன். அப்படியே தண்ணி லேசாக தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி குறைந்த அளவில் செய்யும் போது இந்த அளவு பக்குவம்லாம் நான் கரெக்டாக சொல்கிறேன். உங்களுக்கு இன்னும் அதிகமாக செய்யணும்னா என் சேனலில் நிறைய வீடியோ இருக்குது, தெளிவாக இருக்குது. வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என் கடினமான உழைப்பில் என் அனுபவங்களை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். கண்டிப்பாக புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். மேலே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து தட்டு போட்டு கரெக்டாக மூடணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்கள், கேப்பே இருக்காது. அந்த மாதிரி தட்டை தட்டி நீங்கள் கேப்பே இல்லாமல் மூடினா தான் உங்களுக்கு தம் ப்ராசஸ் சூப்பராக இருக்கும். அந்த தட்டு போட்டு மூடிட்டு ஒரு ஒரு நிமிஷம் அதி வேகத்தில் அந்த அனல் வைக்கணும். ஏன்னா நமக்கு அந்த நீரோடு இருக்கு இல்லையா, அந்த தண்ணி உடனே சூடு அதிகமாகி நமக்கு தம் ப்ராசஸ் ஆகும்போது அனலை குறைச்சிடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலே வெயிட்டு வைக்கணும். நான் வடித்த இந்த சுடு தண்ணி பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய தட்டு அளவு சரியாக இருக்குது. இல்லை தட்டு சரியில்லைன்னா மேலே தண்ணி அதிகமாக வைங்க. வெயிட் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு நல்லா க்ளோஸ் ஆகும். ஒரு நிமிஷம் சென்ற உடனே அந்த அனல் பதத்தை பாதி வச்சிட்டேன். பாதி வச்ச உடனே சைடில் பாருங்களேன், லேசாக ஆவி வருதா? இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி, அதாவது நிறைய பெரிய பெரிய சிறந்த மாஸ்டர்கள்லாம் அவங்களாம் அப்படி டக்கு டக்குன்னு செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு அனுபவங்கள் அதிகம். நான் சொல்லித்தர்றது வளர்ந்து வரும் மாஸ்டர்களும் வீட்டில் இல்லத்தரசிகளும் நீங்கள் இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை ஃபிசிக்கலாக தெரிஞ்சு நேரடியாக செய்யும் போது தான் நம்ம ஒரு முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும். இப்போது நமக்கு அந்த ஆவி வந்த உடனே இன்னும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக இருபது நிமிஷம் நீங்கள் தம் ப்ராசஸ் வடி பிரியாணிக்கு நடக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஈரமே இல்லாமல் நல்ல உதிரியாக அந்த பிரியாணி கிடைக்கும். நான் இங்கே ஒரு கால் மணி நேரத்திலே இந்த பிரியாணியை உங்களுக்காக பிரித்து காட்டணுன்றதுக்காக ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த ஒரு ஓரமாக அடியில் இப்போ நீங்கள் பார்க்கணும். பாருங்களேன், இப்போ அப்படியே எடுக்கும்போது தண்ணி நிற்கவே கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் இதுவே இன்னும் தம் ஆகணும். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்து காமிச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், அந்த அரிசியெல்லாம் நல்லா குச்சி குச்சியாக நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. அதாவது பத்து கிலோ பிரியாணி செய்கிறதுக்கும் அரை கிலோ பிரியாணி செய்கிறதுக்கும் அந்த பதம் அளவுகள் எல்லாம் மாறும். என் சேனல் வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் நான் இன்னும் அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் தம்மை விட்டு அப்படியே வாழை இலை போட்டு அந்த பிரியாணி அள்ளி போடுறேன் பாருங்களேன். அதிக எண்ணெய் இல்லாமல் சூப்பராக வெந்து ஜூஸியாக குச்சி குச்சியாக நமக்கு சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. இது கூட சிக்கன் சுக்கா செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், என் சேனலை போய் பாருங்கள். என் பொண்ணு, என் பையன், என் மனைவி எல்லாம் இந்த பிரியாணி நாங்கள் மூணு மணி நேரம் ஆச்சு உங்களுக்காக அழகாக காமிக்கணும், ஹைஜீனிக்காக காமிக்கணும்னு. ரொம்ப கஷ்டங்க, எப்படி உங்களுக்கு சொல்கிறதுனே தெரியல. ஐம்பது கிலோ பிரியாணியை ஒன்றரை மணி நேரத்தில் செஞ்சு வீடியோ எடுத்து போட்டுட்டேன். ஆனால் இந்த அரை கிலோ பிரியாணியை நீங்கள் என்னெல்லாம் சொல்லுவீங்க, எப்படியெல்லாம் சொல்லுவீங்கன்னு பார்த்து பார்த்து செய்கிறதா இருக்குது. உங்ககிட்ட எனக்கு காசு வேணாம், உங்ககிட்ட எனக்கு பாராட்டுகள் வேணாம், என் செய்முறை தான் சரி, நான் தான் பெரிய மாஸ்டர் எப்பவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் ஃபிசிக்கலான வேலை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். என் சேனல் வீடியோ பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அந்த கறியை பார்த்தீங்களா, அப்படியே உடைச்ச உடனே அப்படியே உடஞ்சி போகுது பாருங்கள். அதனால் இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் வேக வச்சு இல்லை தனியாக வேக வச்சு செஞ்சால் தான் கிடைக்கும். நேராக நீங்கள் பிரியாணி கூட சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக எண்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல ஒரு வெந்து கிடைக்காது. நான் அதிகமாக வேலை வேலைனே போயிடுவேன். கம்பெனியில் வேலை செய்கிறேன், நான் வந்து பிரியாணி வேலை செய்கிறேன். அது இல்லாமல் இந்த மாதிரி குடும்பத்து கூட கரெக்டாக ஒரு சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டு எனக்கு அந்த ஒரு ஃபீல் உங்களால் கண்டிப்பாக இந்த இடத்துல எனக்கு கிடச்சிச்சு. என் பொண்ணு, என் பையன், என் மனைவி ஒரே இலையை போட்டு குடும்பத்தோடு சூப்பராக சந்தோஷமாக சாப்பிட்டோம். இந்த சிக்கன் சுக்கா இந்த பிரியாணி கூட சேர்த்து செஞ்சு சாப்பிட்டோம். இதோடைய அளவுகள், செய்முறை அவ்வளோ சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கேன். என் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை முக்கிய அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள்.
எத்தனையோ வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என் வீடியோ பார்க்கும்போது அவங்கள் வாழ்வில் ஒரு பெரிய இடத்திற்கு வரவும் அவங்கள் வாழ்வதற்கும் நீங்களும் ஒரு உதவி செய்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக என் வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, எனக்காக ஷேர் பண்ணுங்கள். பிரியாணி உரிமை யாருக்கும் சொந்தம் கிடையாது. ஆர்வமாய் கடினமாய் உழைத்து உருவாக்கும் நபர்களுக்கு மட்டுமே சொந்தம். கடைசி வரைக்கும் புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நீங்கள் பெரிய மாஸ்டராக வளர்ந்து வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு நன்றி.